நிலா மற்றும் மாய திரை. நிலா ஒரு அழகான சிறுமி. அவள் ஓவியம் வரைவதையும் தன் டெடிபேருடன் விளையாடுவதையும் தோட்டத்தில் ஓடுவதையும் மிகவும் விரும்பினாள். ஒரு நாள் அவள் அத்தை அவளுக்கு ஒரு பளிச்சென்ற மொபைல் போன் கொடுத்தார். அது பாடல்கள் பாடும், கார்ட்டூன் காட்டும், விளையாட்டுகள் காட்டும். நிலா அதை விரும்பினாள். கொஞ்சம் அதிகமாகவே. அவள் காலை போனை பார்த்தாள். சாப்பிடும்போதும் பார்த்தாள். தூங்குவதற்கு முன்பும் பார்த்தாள். சில நாட்களுக்குப் பிறகு வித்தியாசமான விஷயங்கள் நடந்தன. அவள் கண்கள் சோர்வாக உணர்ந்தது. சில நேரம் தலை வலித்தது. தோட்டத்தில் ஓடவே விரும்பவில்லை. இரவில் தூங்க முடியவில்லை. ஏனெனில் அவள் மூளை இன்னும் அந்த பிரகாசமான திரையை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தது. ஒரு பிற்பகல் நிலாவின் அம்மா அன்பாகச் சொன்னார், கண்ணே, இந்த போன் மிட்டாய் மாதிரி. கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் அதிகமாக இருந்தால் உடம்பு பாதிக்கும். அதனால் நிலா ஒரு புதிய திட்டம் போட்டாள். தினமும் 30 நிமிடம் மட்டுமே போன். ஓவியம் வரையலும் புதிர் விளையாட்டுகளும் அதிகம். தினமும் தோட்டத்தில் நண்பர்களுடன் விளையாடுதல். சில நாட்களில் அவள் கண்கள் நன்றாக ஆனது, புன்னகை திரும்பியது. அவள் மீண்டும் வேகமாக ஓட முடிந்தது. பாடம்: போன் சில நேரம் பொழுதுபோக்காக இருக்கும், ஆனால் உண்மையான விளையாட்டுதான் உன்னை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைக்கும்.